Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi shootings வந்து பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப நைட்டு பகலமாக தான் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இந்த ஆக்சுவலாக டே டைமில் தான் எடுத்துருக்காங்க. டீம் ஒர்க் அப்படின்னு போட்டு இந்த ஸ்டில்ஸ் அவர் அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விஜய் கா விஜய் நிவின் குமரன் மூணு பேருக்கும் வந்து வந்து மாஸ்க் அணிஞ்ச மாதிரி ஒரு கெட்டப் செம்மையாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது ஆக்சுவலாக ஒரு டீமாக வந்து ஒரு ஃபயர் ஒர்க் தான் வந்து பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் பிளாக்ல இறங்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி. பட் இந்த ஆக்ஷன் பிளாக்ஸ் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகுமா? பட் ஒரு டீம் ஒர்க்காக போடுறது பார்த்தா அந்த ஆக்ஷன் பிளாக்ஸ் தொடர்ந்து கண்டினியூ ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பிளான், ஒரு பக்கா பிளான் பண்ணி தூக்குற மாதிரி தான் அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது பிளான் பசுபதி பிளான் பண்ணி அந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு எடுக்கிறாங்களா, இல்லை யாரையாவது லாக் பண்ணிவிட்டு அவர்கிட்ட இருந்து அந்த இதை வாங்குறாங்களா அப்படின்றது தான் பிளாக்காக இருக்கும். இல்லை இதை தவிர்த்து வேறு எதனா புது ட்ராக் வந்து ஆக்ஷன் பிளாக்கில் வேறு எதனா எடுத்து பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான். பட் அடுத்தடுத்த சீன்ஸ் வரும்போது அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு நான் பிடிஎஸ்ஸாக கொடுக்குறேன். சரிங்களா? அசப்பறம் இந்த அப்டேட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்றைக்கான சீரியல் எபிசோடையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம லக்ஷ்மி பிரியா மேமுடைய ஒரு சின்ன ஆல்பம், குட்டி ஆல்பம் ஸ்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.